ஒரே புடி. அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு விடுச்சு. கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விட்டுறது. டேய் கப்பா கப்பா, இப்படி ஒரு சாட்டு நான் பார்த்ததே இல்லடா சாமி. Solai Azhagupuram Bhaskaran Nagavalli doctor P V Sanjay Pradeep M B B S Thama P Vijayakumar மேல். மாட்டின் பேர் வெள்ளப்புலி. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் குட்டி பக்கத்து விட்டுருச்சு.
போலீஸ்
மாடு மாடு வெட்டி விட்டுரு.
அவனை அவனை மேல வர சொல்லுமா.
மாடு ஒரே கட்டு. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி அடுக்குடா நொறுக்கி அடுக்குடா. Super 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 super. மாடு வெட்டி விட்டுரு. யா ஆத்தாடி ஆத்தா.
வடமாடு போல் ஆயிரத்தி எண்பாடு.
Super super. அழகா ஒரு ஆள் விளக்கிருச்சு. ஏய் சுமாரு ஆளு ரெண்டு பேரு. Super super. மாடு வெட்டி விட்டுருக்கியா. மாடு மரப்பீரோ ஸ்டீல் பீரோ கேடிஆர் வழங்கும் ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டை தள்ளிட்டு போயா.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ தமிழரசி ரவிக்குமார் அவர்களது காலை. மாட்டின் பேர் நட்பு. ஓடி ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்த மாடு வரணும், அடுத்த மாடு வரணும். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள்.
கிருஷ்ணா திரு ராஜேந்திரன் சரி ஐஏஎஸ் மாடு. அழகுடா மாடு வெட்டி விடுது. அவர்களது காலை ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி விட்டுறது. தம்பின்னு போட்டிருக்காரு. Super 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 super. மாடு பிடிமா அங்க நிக்க கூடாது சார், மாடு வந்து மோதிரும்.
அப்ப
Super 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 super. ஆறு மாடு ஆறு மாடு. மதுரை புதுக்கோட்டை மாடு கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு. சூப்பர் சூப்பர். சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. தம்பி அவுத்து விடுங்கப்பா. ஏப்பா நல்ல மாடுகளை நாசம் பண்றீங்க. நீங்க தான் நாசம் பண்ணி அதுக்கு என்ன பண்றது? திரும்ப அப்படி பேர் சொல்லுவாப்பா. பாத்தியா பாத்தியா. Super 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 super. மாடு வெட்டி விடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்கங்க.
ஒரு பீரோ ஒரு பீரோ ஒரு பீரோ. மாடு வெட்டி ஒரு மரப்பீரோ ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரப்பீரோ. மாடு வெட்டி விடுறது.
தம்பி வாடி வாசலுக்குள்ள யாரும் போக கூடாது, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க.
மாடு பிடி மாடு. ஒரே பிடி ஒரே ஆளு. அழகா. சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு.
மதுரை மாவட்டம்
ராஜாக்கு எஸ் எம் கிருஷ்ணன். ஆயிரம் Super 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 super. ஆறுமை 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 ஆறுமை. மாடு புடி மாடு. சிங்கப்பூர் வாழ் ஏசி பாண்டி வழங்கும் ஒரு ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விடுறது. ஒரு ஆள் கட்டு. அழகா அழகா. Super super. மாடு வெட்டி விட்டுறது.